ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வத்தல் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு கொத்தவரங்காய் வத்தல், மாவத்தல், சுண்டக்காய் வத்தல், மணத்தக்காளி வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டு மாவத்தலையும் கொத்தவரங்காய் வத்தலையும் சுடுதண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்குவோம். வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குழம்பு தாளிச்சுக்குவோம். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், சூடாயிடுச்சு. சோம்பு கொஞ்சம், வெந்தயம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு ஏழு எட்டு பல் எடுத்து வச்சுருக்கேன் நறுக்கி, அதையும் போட்டுக்குவோம். நல்லா வதங்கட்டும் வெங்காயம். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த சுண்டை வத்தலையும் மிளகு தக்காளி வத்தலையும் இதில் போட்டுக்கிறேன். இந்த எண்ணெயிலே வதங்கட்டும். தக்காளி ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வதங்கட்டும். தக்காளி வதங்கிடுச்சு. மூணு ஸ்பூன் குழம்பு பொடி போட்டுக்கிறேன். எண்ணெயிலே ஒரு நிமிஷம் கிண்டிக்குவோம். இந்த ஊறின வத்தலை இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு நிமிஷம் கிண்டி விட்டுக்குவோம். அந்த மசாலாவில் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கிறேன். மாவத்தல் போட்டிருக்கோம், அதனால் புளி பார்த்து ஊற்றிக்கணும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறேன். நல்லா கொதித்து வேகட்டும். இப்போ வத்தல்லாம் கொஞ்சம் நல்லா வேகட்டும். மூடி வச்சுருவோம். வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் தண்ணி வற்றுனதுக்கப்புறம் பார்ப்போம். வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மழை நேரத்தில் இந்த மாதிரி குழம்பு வச்சா இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும் போல் தோணும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்ககிட்ட என்ன வத்தல் இருக்கோ அதை போட்டு செய்யுங்க. கத்திரி வத்தல், வெண்டைக்காய் வத்தல் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இருந்த வத்தலை சேர்த்து செஞ்சேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.